விளக்கு விட்டு மகால் ஏறி விட்டு கூனி ஒரு பாதையாக புதுக்குடி கடந்து காரன் குறிச்சி விட்டல்லவோ வீரவன் நல்லூரிட்டு வெள்ளாங்குழி பாதை விட்டு சீனியாபுரம் தான் கடந்து உள்காடு தலைவாக அந்த உள்காடு ஊருக்கு உள்காடு ஊருக்கு தலைவர்கள் வருவார்.
ஊருக்கு ஊருக்கு
வண்டியது வருவாயா உள்காடு ஊருக்கு அரவானை வருவார்களா? அரமானை வந்தல்லவோ என்னர்களே தமையர்களே ஆனதொரு உறவிகளே. ஏ அண்ணா, ஏ அண்ணா,
ஏ அண்ணா,
கிடாய பிடிச்சாச்சு, ஊருக்கு கொண்டு வந்தாச்சு.
என்ன செய்யலாம்? ஆமா,
என்ன நாளைக்கு விடிஞ்சாலும் சனிக்கிழமை கிடாய அறுத்து நம்ம அண்ணன் தம்பி பதினாறு பேர்களும் பங்கு போட்டு நல்லா சாப்பிடணும்.
சரி, சரி, ஆமா, அங்க என்ன
அப்படி பதினாறு பங்கு தலைவார்கள்லாம் சேர்ந்து பேசுகின்ற நேரம் ஆறுமுக தலைவர் பார்த்தாங்கன்னா, இங்க வாருங்கோ,
சேர்ந்து என்ன?
உங்க வீடுலாம் சின்ன சின்ன வீடு,
சரி, அப்ப அதுக்கு என்ன பண்ண?
அது காம்பவுண்ட் இல்லாத வீடு.
ஆமா,
நம்ம வீடு சுத்துக்க காம்பவுண்ட் செவர குதிக்கணும்னே முடியாது, யாரும் குதிக்க முடியாது.
சரி,
அதனால அங்க வாங்க, நம்ம வீட்டுல வச்சு பங்கு போடுவோம்.
சரி
என்று பதினாறு பங்கு தலைவார்கள் கிடாய் என்று நினைத்து
ஆமா
கிடாய பங்கு போட வேணும்
வேணுமென்று.
கத்தி கையில் எடுத்து அந்த கிடாயை அறுக்காங்களே, அப்பவாது வாயாண்டி சுடர் என்று நினைத்தார்களா?
சரி, ஏன்னா அவர்களுக்கு தெரியாது அல்லவா?
தெரியாது. அவங்களுக்கு கிடாயாத்தான் தெரிந்தது. கிடாயை அறுத்தார்கள். சட்டியிலே ரத்தத்தை பிடிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு படி ரத்தத்துக்கு மேல இருக்கும்.
ஒரு ரெண்டு மூணு லிட்டருக்கு மேல இருக்கும்.
அப்பவே பதினாறு பங்கு தலைமார்களுக்கு பாதி பேருக்கு ஈரக்கொள்ளலாம் நடுங்குது. என்னப்பா ஏ ஒரு கிடாயில மிஞ்சி மிஞ்சி போனா காப்படி ரத்தம் அரைப்படி ரத்தம் வரும்.
என்ன அவ்வளவுதான் இருக்கும்.
தம்பி இது பார்த்தா ரொம்ப பயமா இருக்கப்பா.
இல்ல அண்ணா, நல்ல வளர்ப்பு கடா பத்தியலா, நல்ல ரத்தம் ஊறி போய் இருக்கு.
ஆ ஆமா, நல்லா அவத்திக்கிற புண்ணாக்கு தவிடு நல்ல செவர் சத்தான பொருளா கொடுத்துருக்காங்க.
ஆமா, சரி,
ரத்தம் சாறு தாரையா பாயுது.
ஆமா, ரத்தம் ரொம்ப வருதுண்ணா.
அப்பதான் பார்த்தார், கிடாயை உடைத்து கறிவேறு எலும்பு வேறாக தனித்தனியாக பிரித்தெடுத்து, தம்பி எத்தனை பங்கு போடலாம்
ஆ சரி. ஆ அண்ணா என்ன என்ன நம்ம பதினாறு பேர் இருக்கிறோம்,
இருக்கிறோம்?
அதனால பதினாறு பங்கு போடுறோம்.
அப்படியா?
ஆமா.
நம்ம தங்கச்சி இருக்காள, தங்கச்சி மாப்பிள்ளை இருக்கானே,
யாரு? ஐயோ ஐயோ, அதெல்லாம் அவன் போட்ட முடியாது.
அவனுக்கு கறி போட்ட முடியாது.
அதனால
பல்லு இல்ல, ஆனா ஒரு கிலோ கறி திம்மா,
திம்பா. ஆமா
முழுக்கு முழுக்கு முழுக்கிடுவான்.
ஆ தம்பி, ஏற்கனவே
எப்பா இந்த கறி யாருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு துண்டு கறி போகப்படாது.
ஒரு எலும்பு கூட நாவனாக்கு போடக்கூடாது. ஆ
பதினாறு பங்காளி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அடுத்த கறியை பங்கு போடுகிறார்.
ஆ எப்படி எப்படி ஐயா போடுகிறான்?
என்ன பங்கு வைக்க செல்ல யாருக்கும் குறை இருக்கப்படாது, யாருக்கும் கூட இருக்கப்படாது.
என்ன என்ன நான் பங்கு கரெக்டா போடுவோம்ண்ணே.
ம், அப்படி துல்லியமா திராசுல இடப்பட்ட மாதிரி இருக்கணும்
என்ன ஆளுக்கு ஒரு கிலோ கறினா கரெக்டா இருக்கும்ண்ணே.
என்று பதினாறு பங்காளி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அடுத்த கறியை அழகா பங்கு போடுறார்.
எப்படி எப்படி போடுறான்?
பதினாறு பங்கு, இந்த வாக்கில் ஒரு எட்டு, அந்த வாக்கில் ஒரு எட்டு,
ஆ, ரெண்டு வரிசையா போடுறாங்க.
எட்டு எட்டும் பதினாறு பங்கு போட்டு பங்கெடுக்க வேண்டும் என்று அழகான பதினாறு பங்காளி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பங்கெடுக்க வேண்டும் என்று பங்கெடுக்க நேரம் யார் கண்டார்?
பதினாறு போட்டு ஆ சேர்ந்து யார் யாரையா பார்க்கிறா?
ஆண்டவன் மாயாண்டி சுடலை கண்டு அந்த அடுத்த பங்கு கரியெடுக்க நேரம் சுடலை மாயாண்டியோட அருளால், இந்த ஆண்டவன் ஒய்காட்டாருடைய கிருபையினால் இந்த மாயாண்டியோட அருளால் என்னாக தெரியுமா?
கண்டு நேரத்திலே அருளினான். ஆமா, என்ன என்ன ஆகிறது?
அந்த பங்கு எடுக்கும் ஏழையிலே சுடலையோட அருளாலையா
பங்கெடுக்கும் நேரையிலே சுடலையூட அருளாலே
மாயாண்டி கிருபையாலே பங்கு எடுக்கும் நேரம் அதில்
மாயாண்டிட கிருபையாலே பங்கெடுக்கும் நேரம் அதில்
அந்த பதினாறு பங்கு
அதிலே
ஒரு பங்கு குறையும் ஐயா.
உமைய
பதினாறு தலைவமார்கள் ஒரு பங்கு குறைந்த நேரம்
ஆள்களோ நேரம்.
பார்த்தா தலைவர் தலைவமாறு பார்க்கிறார்.
ஆ, என்னப்பா பதினாறு பங்கு போட்டிய?
என்ன பதினாறு பங்கு தான் போட்டா இல்ல பதினஞ்சு போட்டியா?
ஆ
இல்ல தம்பி, நான் கரெக்டா பதினாறு பங்கு தான் போட்டேன் என்று அடுத்தார் கண்டார்.
ஆ போட்டம்பா.
ஒருத்தருக்கு பங்கு இல்லாம போகலாமா?
ஆ நல்லா இருக்காது.
எடுத்த கறியை மீண்டும் போட்டு அங்கு அடுத்த பங்கு போடு அந்த காடு
ஆ மறுபடி பங்கு போடுறான். அதிலே
அடுத்த பங்கு போடும் நேரம்
நேரம்
சுடலையோட அருளாலே
ஆலே
இரண்டாம் முறை பங்கு எடுக,
அழகு
இரண்டாம் முறை பங்கு எடுக,
எடுக்கும்
அங்கு ரெண்டு பங்கு குறையுதையா.
இரண்டாம் முறை பங்கெடுத்த அதை இரண்டாம் முறை பங்கெடுத்த அதிலே ரெண்டு பங்கு குறையுறையா.
ரெண்டாம் முறை பங்கெடுக்கின்ற போது ரெண்டு பங்கு குறைஞ்சது.
ஆ குறையுது குறையுது.
தம்பி, நமக்குள்ளே ஒரு கருப்பாடு கிடக்க, இது என்னப்பா பங்கு பங்கு போட்டு கொண்டு இருக்கிறோம், ஒவ்வொரு பங்கா குறையுது. தம்பி, அடுத்தால் மூன்றாம் முறை பங்கு போட்டால் மூணு பங்கு குறைஞ்சு போச்சு.
ஆ குறையுது குறையுது.
அப்பதான் ஆறுமுக தலைவர் கண்டார், அண்ணா இனி பங்கு வேண்டாம் கிங்கு வேண்டாம்,
ஆ என்ன? ஆ மொத்தமா கூட்டுக்கறிய
கொண்டா கறி என்கிட்ட கொண்டாப்பா.
ஆ அந்த சட்டியோட அள்ளு
ஆளுக்கு ஒரு குத்து கறி அள்ளி கொடுக்கிறார்.
ஆ கொடுத்து ஆ அவன் அவன் வீட்டுல பச்சையா தின்னாலும் சரி, குழம்பு வச்சு தின்னாலும் சரி,
தம்பி தம்பி கொண்டு போய் சாப்பிடு. நீங்க வறுவலா சாப்பிட்டாங்க தான், குழம்பா சாப்பிட்டாங்க தான்,
சரிதான்.
இல்லைன்னா வரட்டி சாப்பிட்டாலும் சரிதான்.
அது உங்க இஷ்டம் என்று பதினாறு பங்காளி தலைவர்கள் ஆளுக்கு கொஞ்சமாக கறி எடுத்துக் கொண்டு
ஆமா, அவரவர் வீட்டுக்கு செல்லுகிறார்.
வீட்டுக்கு வந்து அவரவர் மனையாட்டி முன்னால் கறியை கொடுத்த நேரம் அந்த கறியை கழுவினார். கறி கழுவி சட்டியிலே வைத்து சட்டிக்கு மேல சட்டி சருவ சட்டி தான் கவர்த்தி அடுப்புல கூட்டி வைத்து அழகா தீ மூட்டினார்.
கவுத்தி ஆ மூட்டுறான் மூட்டுறான்.
மூட்டுகிற நேரம் என்ன ஆகிறது?
என்ன ஆகிறது?
சுடலை பார்க்கிறார். என் உய்காட்டு தன்னதிலே அழகான ஒப்பனிமித்தான் துறையதில் மாயாண்டி சுடலை மாட சுவாமி.
துறையதிலே என்ன
அப்படி கறி அழகா வேவதற்கு தீ வைத்தாங்கல்ல, வெச்ச தீயானது வெண்ணி சுட்டு கறியிலே சூடு ஏறி என்ன ஆகுது தெரியுமா?
ஆ வைக்கும் நேரம். ஆமா, ஏறி ஏறி என்ன ஆகிறது?
மாயாண்டி சுடலையுடைய அருளால், என் பேட்சி அம்மானுடைய கிருபையினால், முண்ட சுவாமியுடைய அருளால் என்ன ஆகிறது தெரியுமா?
ஆ கிருபையால் என்ன ஆகிறது?
அந்த கரியில தீ பிடிக்கிறது. யாருடைய அருள்? இந்த சுடலையுடைய அருள்.
மாயாண்டியுடைய அருள் அல்லவா?
இந்த தீ பிடித்து என்ன ஆகிறது தெரியுமா?
எப்படி ஆகிறது?
மோட்டு தீய கொளுத்துவாரா,
கொளுத்து வர
மோட்டு தீய கொளுத்துவாரா, சுடலை கொளுத்துவாரா,
கொளுத்து வர சுடலை கொளுத்து வர
முன்னரம்ப கொடும்புவாரா,
மோட்டு தீ கொளுத்து வர
கொளுத்துவாரா.
சாம்பல் மாறி மாறி வீசுவாரா, பச்சை பிள்ளை தாசிகளை பதற பதற அடிப்பாரா, நேரம் தப்பி வாரவரை நெஞ்சடிய அடித்தானே, உழுது வரும் காளைகளை ஊட்டி முறிய முறிப்பாரா, ஆன போல அலறுகிறார், அலறுகிறார்,
அந்த ஒய்கான தலைவார தெருவிலே வருகிறார்.
என் அம்மை வேட்டி பிரம்மராட்சதையானவள்
என்ன செய்கிறார்?
அந்த அழகாக வந்து அம்மையானவள் என்ன என்ன பண்றா தெரியுமா?
என்ன பண்ணுகிறார்?
அவ முச்சந்தி உய்காடு தன்னதில் மாயாண்டி சுடலை ஐயா அல்லறை சில்லறை அட்டாதுட்டி பண்ணுகிற சுடலை ஐயா நான் அட்டாதுட்டி செய்தார். உய்காடு தலைவார்கள் பதினாறு தலைவார் தலைவரில்
ஆ, என்ன செய்கிறான்?
உய்காட்டில் வந்து அட்டகாசம் பண்ணும் போது தலைவர்கள்லாம் கைப்பதறுகிறார்.
ஆ, அங்கம் பதறுதான்.
கால் பதறுகிறான்.
என்ன மாயமோ தெரியும்.
அண்ணமார்களே, தமையன்மார்களே, இது என்ன மாயம்
நமக்கொன்றும் தெரியலையே.
நம்முடைய ஊரதிலே அட்டாதுட்டி நடப்பதென்ன, அல்லறை சில்லறை பண்ணுவதென்ன? அண்ணா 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 என்று பதினாறு வங்காளி தலைவர்கள் எல்லாம் அண்ணா, இதுவரைக்கும் இந்த மாதிரி அட்டகாசம் நடந்தது
இல்லையா?
ஒரு நாளும் இல்லாத திருநாளாக
ஆ, திடீர்னு
மாயமா இருக்க.
திடீர் திடீர்னு ஓட்டல தீப்பிடிக்கி ஆட்டெலும்பு செங்கல் துண்டு அறுத்து கல்லால எரிந்து மாதிரி எரியுது.
ஆ, முன்னரப்பு புடுங்குது. ஆ, மாட்டெலும்பு செங்காந்தோட்டு வாரி கல்லால வீசுகிறது.
பச்சை பிள்ளை தாசியெல்லாம் பதற பதற அடிக்கிறதுன்னா என்ன மாயம்?
ஆமா, ஆ, நேரம் தப்பி வர ஒரு நெஞ்சடியா அடிக்கிறான்.
அப்பதான் பார்த்தா, தம்பி நம்ம ஊருக்கு ஏதோ ஏவல் சூரியம் வஞ்சனைகள் ஏதோ வந்து விட்டது, யாரோ எழுதி வச்சுட்டா நினைக்கிறேன் என்று இதை எடுக்கணும்ல, என்னன்னு விவரம் தெரிய வேண்டும் அல்லவா?
என்ன? ஆமா ஆமா, சீட்டு எழுதி வச்சுட்டாங்க. ஆமா, சரி. ஆ, ஆமா,
உய்காட்டு தலைவார்கள் எல்லாம் சென்று குறி கேட்க வேண்டும் என்று அழகாக குறிகாரி பார்க்க வருகிறார்.
சரி. ஆ, வருகிறா வருகிறா, எங்கே வருகிறான்?
குறி கேட்க வேணும் என்று வேணும் என்று வருவார தலைவன்மார்கள் தலைவன்மார்கள் வேணும் என்று குறி சொல்லும் குறிகாரி குறி பார்க்க வேணும் என்று கீநாடு பரியதி கீர்த்தி பெற்ற ராஜியம்மா மணக்காடு தன்னதியில வாழ்ந்திருக்க குரமகளா வள்ளி குரமகளா அவருடைய இடமதிலே தலைவமார் குறி கேட்க ஒன்று கூடி வருவார்கள்.